நீங்கள் வந்து அந்த முக்கியமான இடங்களில் இருக்கிறோம் தெரியும். எங்களுக்கு எனக்கு இடம் தெரியும். கன பேர் அங்கே எல்லாம் பெரிய
LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
திடீர் பணக்காரராக நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். எப்படி வந்த வேண்டும் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. தெரியுமா? அப்படியா நாங்கள் தெரியலன்னு நான் லிஸ்ட் தாரேன், வாங்குறேன். அந்த லிஸ்ட் தாரேன். என்ன வியாபாரம் செய்தது, எப்படி வந்தது, எப்படி உங்களை போலீசார் அவையோட என்ன மாதிரி நல்லுறவில் இருக்கிறோம் என்றாலும் உங்களுக்கு வீடியோட தந்திருக்கோம்.
உண்மையாக என்னென்றால் வட்டுக்கோட்டை போலீஸ் சம்பந்தமாக தான் நாங்கள் தொடர்ந்து கதைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இனி இழக்காத மோசமான ஒரு செத்த வீட்டுக்கு டிஐஜி வந்து செல்யூட் அடிச்சுக்கிட்டு இருந்தார். நானும் பார்த்தேன். பக்கத்தில் உள்ள சனம் கதைக்கிறாங்க, இவரும் எலும்பு துண்டு சாப்பிட்டாரோ தெரியல. ஆனால் உண்மை இதுதான் என்னன்னா, வட்டுக்கோட்டையில் இருக்கிற நான் போலீஸ் மாதிபரோட அன்னைக்கு வந்த நேரமும் கதைச்சேன், போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர் விஜயபாலோடையும் கதைச்சேன். உண்மையா இவர் மேல எனக்கு கோபம் இல்லை, இவர் தமிழ்னால. தமிழ் போலீசாருக்கு எங்கெங்க குற்றவாளி இருக்கிறாங்களோ அவ்வளோ பேரும் நண்பர். ஆக அவங்க தான் ஓஎஸ்சியாவும் டிஐஜியாவும் சீனியர் டிஐஜியாவும் இருக்கிறாங்க.
போலீஸ்காரர் அவைக்கு இன்னொரு ஏஜென்ட்டும் இருக்கிறார். அதெல்லாம் அமைச்சருக்கும் தெரியும். நாங்கள் அவதானிச்சு கொண்டுதான்
இந்த தம்பியில இருந்து எல்லாரையும் கதிர்காமத்துக்கு அந்த பக்கம் மாற்றி விட்டு அங்க வந்து சிங்கள
இல்லை, உங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியிலேயே திடீராக பணக்காரராக வந்தது தொடர்பான நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது தொடர்பாக எங்களுக்கும் சில தகவல்கள் வந்திருக்கின்றன. இந்த சங்கானை பிரதேச செயலர் பிரிவிலும் சிலர் வந்து திடீர் பணக்காரராக வந்திருக்கிறார்கள் என்றும், எனவே அவர்கள் தொடர்பான தகவல்களை நீங்கள் எங்களுக்கு வழங்குங்கள். எங்களுக்கு ஏற்கனவே கிடைத்தவே நாங்கள் அது தொடர்பாக தகுந்த அதிகாரிகளுக்கு அனுப்பியிருக்கிறோம். அவர்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்பார்கள்.